ஆர்கேயோட புஸ்தகம்னாலே ஒரு அது கவிதை புஸ்தகத்தை ரிலீஸ் பண்ணுறது யார் பண்ணுவாங்க? ஒரு மிகச்சிறந்த கவிஞரால் தான் பண்ண முடியும். மீ விஸ்வநாதன் அவர்கள். மீ விஸ்வநாதன் அவர் எனக்கு சொந்தக்காரர் கூட. எங்கள் மாமா பொண்ணு வந்திருக்கா, எங்கள் மாமா மாப்பிள்ளை அவர் அப்படின்னு பாட வேண்டியது தான். ஸோ இந்த புஸ்தகத்தோட முதல் பிரதியை இருக்கிறது யாருன்னா நம்ம மகாத்மா காந்தி நூலகத்தோட உரிமையாளர் நித்யானந்தம் அவர்கள். திரு மீ விஸ்வநாதன் அவர்களுக்கு ஹரிஹரன் அவர்கள் பயனாடை போற்றுவார், நினைவு பரிசினையும் வழங்குவார். நித்யானந்தம் அவர்களுக்கு ஆர்கே அவர்கள், யார் வீரு அவர்கள் பயனாடை போற்றுவார். இந்த கவிதை தொகுப்போட தலைப்பை நான் சொல்லலை, கவிதை திறந்தது கதவு. இந்த கவிதை திறந்தது கதவு நூலை பற்றி பேச மீ விஸ்வநாதன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஒரு நல்ல வாய்ப்பு. முதல்ல ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்றேன். உங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமம் கொடுத்து உங்கள் நேரத்தை நான் எடுத்துக்க மாட்டேன். இந்த இந்த கவிதை எழுதுவதற்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், சோகம் இருக்கணும், அனுபவம் இருக்கணும், பிறரை தன்போல் நினைக்கக்கூடிய உணர்வும் இருக்கணும். இது எல்லாம் ஒருங்கே அமைந்த நண்பன் ஆர்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக எழுதக்கூடியவர். இதில் எழுதியிருக்கிறார். இந்த நூலில் மொத்தம் 67 கவிதைகள் இருக்கின்றன. நான் எல்லாம் படித்தேன். அதில் எனக்கு பிடிச்ச இன்னைக்கு சொல்லுறதுக்காக சில கவிதைகளை மட்டும் தேர்வு பண்ணிக்கிறேன், அது இருக்கட்டும். ஆக்சுவலாக ராஜாஜி அவர்கள் முதல் முதல் அவருடைய சிறுகதையை வெளியிட்ட போது அதில் ஒரு குறிப்பு சொல்கிறார். அதாவது நான் ஒன்றும் ரொம்ப நகாசு வேலை, அதாவது ஒரு ஒரு சந்தோஷமான மீன்ஸ் கவர்ச்சியான விஷயங்களெல்லாம் சொல்லி கதை எழுத போகிறதில்ல. நான் எதுக்காக பண்ணுறேன்னா இந்த இந்த எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் போய் சேரணும். அது நான் ஒரு எளிமையான முறையில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படின்னா, மற்ற ஒரு மக்களுக்கு குடிநீர், சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு பிரயத்தனப்படணுமோ, எவ்வளவு நன்மையோ, அதை போல ஒரு கதாசிரியனோ கவிதையோ யாராக இருந்தா அவர்களுக்கு மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அதை சுத்தமாக கொடுக்கணும், சரியாக கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் நான் எழுதுகிறேன் அப்படின்னு அந்த மகா மகா பெரியவர் அந்த ராஜாஜி அவர்கள் அந்த இதில் சொல்கிறார்.
நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னாக்க, இந்த கவிதையை சொல்கிற போது இந்த ஆர்கேக்கு மனசு நல்ல, அதாவது சோகமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி, நல்ல மனம் விட்டு சிரிக்கக்கூடிய, வாய் விட்டு சிரிக்கக்கூடிய ஒரு நண்பர். உதாரணமாக சொன்னேன், ஏன் நீர் வந்து இந்த படித்த கவிதைகளில் நிறைய காதல் கவிதைகளை பூந்து விளையாடி இருக்கிறையா, 60%க்கு மேலே ஃபீமேல் கவிதையாக என்ன இருக்குது அப்படின்னேன். என் வயசு என்னன்னு கேட்டேன். 64. ஆமாம், 6 and 4 அடித்து விளாசுறேரியா, 6 4 விளாசுறேரியான்னு. ஏன் சொல்கிறேன்னா, இத்தனை வயசில் அவர் எந்த மாமியை பற்றி இன்னைக்கு எந்த மாமியாக இருக்காளோ நமக்கு தெரியாது. அவ்வளவு நல்லா அந்த கவிதையில் ஒரு ஆபாசம் கிடையாது. எந்த கவிதையை எடுத்துட்டாலும் அதில் ஒரு அழகுணர்ச்சி இருக்குது. நான் ரசித்தேன். அதில் வந்து இப்போ பாருங்கள், நேரம் எடுத்துக்கல, ஒரு விஷயம் சொல்கிறேன். மரபாக சொல்கிறது ஒரு கவிதையை சொல்லும்போது யாருமே இறைவணக்கம் பாடுவாங்க. இந்த புஸ்தகத்தில் ஒரே ஒரு இறைவணக்கம் தான், ஒரே கடவுளை பற்றி ஒன்றே ஒன்று தான், அது கலைவாணியை பற்றி. மற்றதெல்லாம் அவர் காதல் வயப்பட்டது, இல்லை சமூகம் சார்ந்தது, இதெல்லாம் இருக்குது. அதில் என்னென்ன கலைவாணியை பற்றி சொல்கிற போது எல்லாரும் என்ன பண்ணுவோம், அவர் சொல்கிற ஒரு உதாரணம் சொல்கிறார், பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் வரும் இல்லையா? அப்போ நார் என்ன, கண்ணுக்கு தெரியாத ஒரு வஸ்துவாக உள்ளே இருந்து எல்லா மலர்களையும் சேர்த்து கொடுத்து தான் வெளியில் தெரிய போகிறதில்லை, ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரியும்படியாக ஒரு மாலையை அது ஏற்படுத்தி கொடுக்கறது, சரிதானே? அப்படியாப்பட்ட ஒரு நானா இருக்கிறேன் பணிவா சொல்லுவாங்க. இவர் சொல்கிற போது அந்த கலைவாணி என்பவள் நாராகிய நார் போல் இருக்கக்கூடிய என்னை எடுத்து நல்ல கவிதை பூக்களாக அவள் செய்து என்னை அதில் உள்போன. ஏன்னா ஆழ்ந்திருக்கும் கவி உளம் அறிகிறார். அவர் என்ன நினைச்சு எழுதினாரோ எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் அந்த கலைவாணியே ஒரு கவிஞனை கவிதையாக புனைந்து மாலையாக திணிந்து தானே சாத்தி கொண்டாள், தானே சூட்டி கொண்டாள் என்ற பொருள்ல ஒரு கவிதை. நான் நாரென்று இருந்த என்னை நற்கவி பூங்கோத்தெடுத்து ஆரமாக அணிந்து கொண்டாய் நற்கவி வாணியே. தானே போட்டுக்கிறது, இன்னொருத்தனை போட்டு எனக்காக ஒரு ரெண்டு மாலை ஏற்பாடு பண்ணப்பா அப்படிலாம் சொல்லலை, அவளே போட்டுக்கொள்கிறாள், இந்த போட்டுக்கொண்டாள் என்பது. இதை பார்த்தேன்னாக்க இதே மாதிரி ஒரு நம்ம தெரியும், கண்ணதாசன் சார் சொல்லாதா, கண்ணதாசன் அவர்கள் எழுதாதான் நமக்கு இந்த காலத்துக்கு பாரதி சொன்னால் அப்படியெல்லாம் இருக்கட்டும். யாயும் யாயும் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் மும்முறை, இது கண்ணதாசன் பாட்டுன்னு நினச்சிருந்தா ஏன் இன்னும் தப்பாக சொல்கிறானேன்ட்டு. சங்ககால பாட்டு அவர் எப்படி எழுதினார்? நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ இன்று வரை நீ அப்படி சொன்னார்ல. இவர் அதை காப்பி அடிச்சார் சொல்லலை. எல்லா கவிஞனுக்கும் எல்லாருக்கும் பாரதிதாசன் சொன்னதை போற, சொன்னதைப் போல கலையே வளர் தொழில் மேவிடு கவிதை புனை தமிழா. எல்லாருக்கும் கவிதை புனையக்கூடிய திறமை உண்டு. எல்லாரும் கவிஞர்களாக இருப்பான். மனசுக்குள்ள இந்த ஒரு பார்த்தனா, ஆஹா இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்காடான்னு ஒரு தனக்குள்ளே ரெண்டு பூ வச்சிருப்பான். ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் இந்த புருஷன் எவ்வளோ அழகாக இருக்கான், ராமனை பார்த்தோன்னு சொல்லலையா சீதை அப்படிலாம் சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி எல்லாருக்கும் கவிதை உணர்வு உண்டு. அதை பிரயோகம் பண்ணும்போது எங்கிருந்தோ வந்த நீயும் எங்கிருந்தோ வந்த நானும் காலத்தின் கடாட்சத்தில் அறிமுகமாகி இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவராக இறைக்கு நன்றி. என்னம்மா நம்ம நல்ல வேளை நீ வந்து தொலைச்சியே அப்படின்னு பிற்காலத்தை சொல்லும்போது, ஏம்மா கடவுள் செய்த பலன் நான் என்ன அப்படியான்னு பிற்காலத்தை சொல்லிக்கலாங்கிறதுக்கு ஏதுவாக ஒரு கடவுள் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுகிறார். இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். அது வந்து என்னென்னா, வருகைக்கனி. வருகைக்கனி அதாவது வருகைக்காரி இன்னும் ஒரு கவிதை. அதாவது காதலியோ யாரோ அவர் விரும்பிய பெண் வச்சுங்களேன், அவரை எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வரா, வந்துட்டு வீட்டில் இருக்கா, திரும்பி போயிடுறா, இவ்வளோதான் மேட்டர். அதில் திரும்பி வரும்போதும் வர்றதுக்கும் போகிறதுக்கும் உள்ள விஷயம் முதல்ல சொல்லிவிட்டு நான் அதுக்கு ஒரு விதம் சொல்கிறேன். நான் நேரம் எடுத்துட்டேன்னா தட்டிடுங்கோ. வாயில் வரை வந்து உன்னை வழியனுப்பி வைத்த பின் வீடு திரும்பி வந்து பார்த்தேன். வாயில் வரை வந்து உன்னை வழியனுப்பி வைத்த பின்னர் வீடு திரும்பி வந்து பார்த்தேன். உன் நினைவுகளில் கமழ்ந்து மணக்கிறது இதுவரை நான் வெறும் கூடென்று நம்பியிருந்த என் வீடு. இதில் வந்து வீடு மாத்திரமில்லை, நான் அவர் எப்படி சொன்ன இதான் சொல்கிறேன். ஒரு கவிஞன் எழுதிட்டு போயிடுவான், நம் வாசிக்கக்கூடிய வாசகன் அதில் இருக்கிற உட்பொருளை அறிந்து ரசிக்கணும், மற்றவர்களுக்கு தான் ரசிக்கணும். அப்படி ரசி சொல்கிறேன். வாயில் வரை, நம்ம வாயிலிருந்து வந்ததில்லை, வாயில் வரை வந்து உன்னை வழி அனுப்பி, எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் வந்ததில்லை, என் வாயில் வரை எனக்கு இது வரைக்கும் வந்து உங்கள் நன்றி சொல்லணும்னு சந்தோஷப்பட்டேன், நீ வந்தேன்ட்டு சொல்ல வந்தேன், ஆனால் நம்ம அடக்கின்ட்டேன். மறுபடியும் நான் வீட்டுக்குள்ளே போனேன். ஏன் நீ வந்தப்புறம்தான் இது வீடாச்சு. என் வாயில் வழி, என் வாயில் வரை வந்து இங்கே வந்து எனக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நீ புறப்பட்டியே, நீ வந்தப்புறம் எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இந்த வீடு வீடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அது வந்து அம்மாவாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அவர் விரும்புகின்ற இத்தனை வயசுக்கு மேலே யாரோ மாமியாக கூட இருக்கலாம், அதை பற்றி நான் சொல்லலை. அதுக்கப்புறம் வருவோம். அப்புறம் ஒரு நல்ல ஒரு கவிதை இது பாரதியாரோ, அதாவது எப்படின்னா, உள்ளத்தில் ஒளி உண்டாகின் வாக்கினிலே ஒளி உண்டாம். சத்தியம் இருக்கணும். நீங்கள் ஒன்றும் கவிதை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் சார், ஒன்றாக்கும் வேண்டாம், கதையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். மனசு தூய்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது, சந்தோஷமாக பாராட்டணும் நண்பர்களாக, ஆனந்தம் என்னது வஞ்சம் வச்சுட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு கள்ளம், அதாவது கள்ளம் வருகையிலே உள்ளம் தொலைந்து விடுகிறது. கள்ளம் வருகையான பின் உள்ளம் தொலைந்து விடுகிறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், இதான் எல்லாம் தெரிஞ்ச. மனசுக்குள்ள கள்ளம் வந்துடுத்துன்னா இல்லை, மனசு எப்படி இருக்கணும்? மன தூய்மை நீரால் அமையும், உடற் தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். அந்த மாதிரி இந்த தூய்மை மனசுக்கு வேணும் அப்படின்னா அந்த இடத்துல இல்லைன்னா அது கள்ளம் வந்துடுறது, திருட்டுத்தனம் வந்தாச்சுன்னா இது வந்துடுறது. கள்ளம் வருகையின் பின் உள்ளம் தொலைந்து விடுகிறது, கவனம் சிதறிய பின் காரியம் சிதைந்து விடுகிறது, நோக்கம் புரிந்த பின் நோன்பு தோற்று விடுகிறது. ஒரு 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 ஒன்று முக்கியமான ஒரு இதுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நினைக்கிறது இல்லை. இதெல்லாம் சரி. நச்சரமும் ஊர்கையில் பாதை நஞ்சாகி விடுகிறது. அது ஒரு பாம்பு போச்சுன்னா அந்த இடம் விஷமாயிடுச்சுன்னா அது பாம்புன்னு எடுத்துக்க வேண்டாம். அது கூட ஒரு தீய மனுஷன் போயிட்டான்னா அந்த இடமே, அந்த ஊரே எப்படி போயிடுறது, அந்த இடமே எப்படி மாற்றி விட்டுறான். இது போன்ற சிந்தனை. ஒரு புடலங்காயில் பாம்பு ஊறிடுச்சுன்னா அந்த புடலங்காய் கசக்கும், சாப்பிட மாட்டாங்க நிறைய. அது வந்து கிராமத்தில் பார்ப்பா, அந்த புடலங்காய் பார்த்தோன்னு தெரியும் இது பாம்பு ஊறின்னு தான்பாங்க. ஆக நச்சுக்கு அவ்வளவு. நச்சுங்கிறது இந்த இடத்துல ஒரு இதாக சொன்னால் கூட அது மனிதனோ யாரோ தீய எண்ணம் உடையவனோட பழகினாலோ அந்த இடத்துல இருந்தாலும் அந்த வைப்ரேஷனே நெகட்டிவாக. சரி, இதெல்லாம் சரி, அடுத்தாப்புல தான் எனக்கு ஒரு கருத்து அங்கே மாற்றணும்னு. பொய் புறப்பட்ட பின் நிஜம் ஸ்தம்பித்து விடுகிறது. இல்லை இல்லை, நிஜம் புறப்பட்ட பின் பொய் ஸ்தம்பித்து விடுகிறது. ஏன்னா பொய் சுத்தின்டே தான் இருக்கும், நிஜம் ஒன்று தான், பொய் ஆயிரம். ஸோ இந்த இடத்துல ஒன்று தப்பு கிடையாது, உங்களை நான் தவறு சொல்லலை. வாசகனோ ரசிகனோ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பொய்க்கு ஆயிரம் உண்டு. நான் ஆயிரம் பொய் சொல்லுவேன், நீங்கள் ஒரு சத்தியம் சொல்லுவாங்க. ஏய் இந்த பையன் கதை அடிக்கிறான்டா, நான் அப்படிலாம் எழுதவே இல்லையே அப்படி சொல்லுவேரோ? அதெல்லாம் இல்லையே, நான் அப்படி சொல்லலை. இனிவே மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மனம் மட்டும், இது வந்து ஃபிலாசபி, வேதாந்தம் தான், எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் இதில் ஒரு சுகம். மனம் மட்டும் ஓய்ந்ததில்லை, மனம் மட்டும் ஓய்ந்ததில்லை தலைப்பு. நெடுங்கனவு ஆதர்சம், ஆழ் உள்ளத்து ஆதங்கம் என்று இவையில் உள்பூத்து குலுங்கும் நெஞ்சத்தின் நந்தவனம் மட்டும் அந்திமத்தின் சாய்வு நாற்காலியில் சரிந்து ஒடுங்கி கிடந்தாலும் மனம் மட்டும் இதய துடிப்பையும் தாண்டி இன்றளவும் படபடத்து துடித்தபடியே இருக்கிறது. இந்த மனம் மட்டும் ஓய்ந்ததில்லை ஒரு நாள். நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டில் இருப்போம், பேசாமல் உட்காந்து எவ்வளவோ கஷ்டங்கள், சின்ன வயசில் சந்தோஷம் ஆனந்தம் மாதிரி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் மனசில் அலப்பாஞ்சின்றிருக்கோம். ஆனால் வீட்டில் இருக்கிற போது எல்லாம் ஒரு காலத்தில் அந்த படம் அந்த இதில் எப்படி கவிதை வரும்னாக்க ஒன்று ஒன்று ஒவ்வொரு காலத்தில் மறைஞ்சு போயிடும். அது விழுந்துடும், நரை வந்துடும், அது வந்து எல்லாம் வந்துவிடும். ஆனால் அந்த மனசில் அந்த இளமையான நினைவுகள், அந்த ஆழங்கால் பட்ட உறவுகள், இதெல்லாம் அசை போட்டுட்டே இருக்கும்.
இது வந்து ஒரு ஃபிலசாபிக்கல் தாட். இது வந்து கவிதையில் தான் சொல்ல முடியும், அவன் ஒரு உணர்வுலையும் தெரிஞ்சுக்க முடியும். இப்படியேப்பட்ட இதை போன்று நிறைய கவிதைகள் அந்த புத்தகத்திற்கு. அவர் ஒரு மிகச்சிறந்த கவிஞர், சிறந்த நாடகாசிரியர், சிறந்த நடிகர். யார்கிட்டையும் பர்சனல் லைஃப்பில் நடிக்கிறது இல்லை. எனக்கு நான் தெரிஞ்சனால் சொல்கிறேன், நல்ல சுவைத்து சாப்பிடக்கூடிய நல்ல சுவைஞர். ஏன்னா நான் அதில் சேர்ந்தவன், அதனால் அதை சொல்கிறேன். எனக்கு அவரை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். இன்னும் நிறைய எழுதுவார், நிறைய எழுதி கொண்டே இருப்பார். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நண்பர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்தி ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி வைக்கிறேன் இந்த குவிகம் அமைப்புக்காக, உங்களால் செய்ய முடியுங்கிறதுக்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூட்டத்தில் வந்திருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு 99.9% வச்சுங்க, எல்லாருமே அநேகமாக கண்ணாடி போட்டு வர ஆள் தான் வாங்கின்னு இருக்கோம். வந்திருக்கிறவங்களும் எல்லாம் 60+. இதே கூட்டம்தான் நம்ம வேறு இடத்துல போனாலும் வரப்போகிறோம். அதை மாற்றணும். எப்படி மாற்றணும்? இங்கே வந்து இளைஞர்களை எப்படி வரவழைக்கிறது? நம்ம போகணும் அவங்க இடத்துக்கு. எப்படி போகிறது? நான் அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன். கல்லூரிகளில் இதை போன்ற புஸ்தக விழாக்களை அடுத்த முறை நடத்துகிற போது இந்த மாதிரி இடங்களில் நடத்தாமல் கல்லூரிகளில் நீங்கள் ஒரு 2-3 கல்லூரி, வைஷ்ணவ கல்லூரி இருக்குது, எந்த கல்லூரி இருக்குது, நிறைய இருக்குது, கேட்டுண்டு அந்த மாணவர்களை கொண்டு ரிலீஸ் பண்ண சொல்லி, மாணவர்களை கொண்டு அதை பற்றி ஒரு பேச சொல்லி, அப்படி ஒரு புதுமையான விஷயம்னா மாணவர்கள் அதில் ஈடுபடுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அதில் ஈடுபாடு வரும் தன்னை. ஆனால் அவங்க கவிதையை படிக்கிற போது அவங்க இல்லை என்றால் திரும்ப திரும்ப நம்ம தான் படிச்சுட்டு இருக்கணும். நம்ம தான் ஒரு இ புக் மூலமாகவோ இந்த மூலமாக போனோம். அவன்னா பல பேர்கிட்ட கொண்டு சேர்ப்பாங்க. இளைஞர்கள் மூலமாக போய் சேரும். நல்ல கவிதைகள், நல்ல சிறுகதைகள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க, தொடர்ந்து பண்ணுறாங்க. என்னுடைய கருத்தை சொன்னேன், அது வந்து தவறாக இருந்தால் மன்னிக்கணும். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வாய்ப்பை கொடுத்த குவிகம் அமைப்பிற்கும் நண்பர் ஆர்கேவுக்கும் அதை சார்ந்த அன்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான சந்தோஷத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. இப்போது நம்ம ஆர்கே அவர்களுடைய ஏற்புரை 3 நிமிடங்கள்.
இங்கே வந்திருக்கிற என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. முதல் விஷயமாக என் அன்னைக்கும் என் குலதெய்வத்துக்கும் நங்கநல்லூர் ராஜராஜேஸ்வரிக்கும், அவர்களால் தான் நான் இந்த மேடையில் பேசிக்கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என் நமஸ்காரங்களும் அன்பும். என்னுடைய முதல் தொகுதி ஒரு கோப்பை சூரியன் குவிகத்தின் 25வது விழாவில் 50வது நூலாக வெளியிடப்பெற்றது. அன்னைக்கு முதல் நாள், இந்திய சினிமாவிலே முதல் முறையாக முதல் நாள் அன்றே 23 பிரதிகள் விற்றது. என்னுடைய நண்பன் எம்ஆர் கண்ணன் தான் ஸ்டாலில் இருந்தான். அவன் வந்து முடிச்சுட்டு அது 100 ரூபா, ஆனால் 80 ரூபாய் கொடுத்தோம். அவன் என்ன பண்ணிட்டான், இந்த மாப்பிள்ள 23 பிரதி இந்த 2300 ரூபா அப்படின்னா. அந்த சாதனை இதுவரை முறியடிக்கப்படவில்லை என் நூலை பொறுத்தவரை. என்னுடைய இப்பொழுது என்னுடைய 4 என்னடா மீட்டர் ஓடிட்டுருக்கா, 4வது கவிதை தொகுதியாக இது வந்திருக்கிறது. குவிகம் 200 பதிப்புகளை தாண்டி வந்திருக்கிறது. முதலில் குவிகத்துக்கு சுந்தரராஜன் சாருக்கும் கிருபானந்தன் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அவர்களெல்லாம் இதெல்லாம் சாத்தியமில்லை. இதை வந்து சாத்தியப்படுத்தினதில் டாக்டர் சாருக்கும் டாக்டர் பாஸ்கரன் சாருக்கும் உண்டு. அட்டை ஓவியம் வரைந்து கொடுத்த ஓவியர் வேணு அவர்களுக்கு இந்த நேரத்தில் காக்கிநாடாவை சேர்ந்த என்னுடைய ஆந்திரா வங்கி நண்பர், அவரும் ட்ரமட்டிஸ்ட்டு, அவருக்கு நன்றி. இந்த தொகுப்பு உதவியில் கவிதைகளை தொகுத்து உதவி செய்த ஹரிஹரன் அவர்களுக்கும் கிருபானந்தன் அவர்களுக்கும் நன்றி. என்னுடைய 3 தொகுப்பும் இது வரைக்கும் டோனர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. முதல் தொகுப்புக்கு ராஜகோபாலும் ஹரிஹரனும் கொடுத்தாங்க 6 மாதம் முன்னாடியே. ரெண்டாவது தொகுப்புக்கு பிரேமலதா கொடுத்தாங்க. மூணாவது தொகுப்புக்கு விசி விஜயலட்சுமி கொடுத்தாங்க. இப்போவும் நாலாவது தொகுப்பு நான் இது வரைக்கும் பைசா இல்லை, இனிமேல் தான் செட்டில் பண்ணணும். இது வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. அவர்களுக்கு நன்றி. முதல் நான் சொன்ன உடனேயே நான் பேசுகிறேன் ஆர்கே என்று சந்தோஷமாக ஒத்துக்கொண்ட மீ விஸ்வநாதன் சார் அவர்களுக்கும், உடனடியாக நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன நித்யானந்தம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. படைப்புகளை வெளியிட்ட பத்திரிகைகளுக்கும், என்னுடைய கவிதைகளை உடனுக்குடன் வெளியிடுகிற மத்தியமர் இணையதளத்துக்கும் என்னுடைய நன்றி. வந்திருக்கும் நண்பர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் என் அன்பும் நன்றியும். மறக்கவே மாட்டேன். அறிமுகம். Thank you.